அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். நம்ம கடவுளர் சேனலில் இருந்து இப்போ நம்ம ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னாங்க, உலகெங்கும் இருக்கும் கடவுளர் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். நான் வந்து திருப்பூர்லேருந்து அஷ்டமங்கல பிரசன்ன வித்தகர் கணியர் ஏ என் ராஜசேகர் உங்கள்கிட்ட பேசுகிறேன். என்னை தொடர்ந்து சேலத்தைச் சேர்ந்த மல்லிகார்ஜுனன் அவர்கள் தொடர்ந்து எல்லா ராசிகளுக்கும் பேச இருக்காங்க. அவரை தொடர்ந்து சந்தானகிருஷ்ணன், பாரம்பரிய ஜோதிடர் சந்தானகிருஷ்ணன் அவர் வந்து பேச இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக ராஜேஸ்வரி அவர்கள், பாரம்பரிய ஜோதிடர், திருமண கலஸ்தர பாவகத்தை பற்றி நல்லா ஆய்வு பண்ணவங்க, அவங்களும் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பேச இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக யாமினி அப்படின்றவங்க எண் கணிதத்தில் கிட்டத்தட்ட அவார்டு வாங்கியிருக்காங்க. லிம்கா அவார்டுக்கு அடுத்தது அவார்டு வாங்கி எண் கணிதத்தில் ரொம்ப ஒரு புகழ் பெற்றவங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து சி மீனாட்சி செண்பகம் அம்மா தலைமையில் நாலு ஜோதிடர்கள் பேசுகிறாங்க. அரசியல் ஜோதிடத்தில் கணிக்கக்கூடிய பெரிய வெற்றி பெற்ற தனபால் ஐயா, விழுப்புரத்தைச் சேர்ந்த தனபால் ஐயா அவர் சார்ந்த நாலு பேர் பேசுகிறாங்க. இப்படி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு ஜோதிடர்கள் உங்களுக்கு தமிழ் புத்தாண்டை தர இருக்கோம். இந்த தமிழ் புத்தாண்டில் முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தமிழ் புத்தாண்டுக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிறப்பு தகவலோடு வந்திருக்கோம். இதில் எல்லாருக்கும் பொதுவான ஒரு சிறப்பு தகவல் இன்னொன்று ஒன்று இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புத்தாண்டில் மட்டும்தான் எப்போதுமே இல்லாத ஒரு சிறப்பு விசேஷம் இருக்குது. என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆகிற புத்தாண்டு. குரு பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, எப்போதும் போல் சூரியன் மாதத்துக்கு ஒரு டைம் பயிற்சி இருக்குது, செவ்வாய் நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு டைம் பயிற்சி இருக்குது, புதன் முப்பது நாளைக்கு ஒரு டைம் பயிற்சி இருக்குது, சுக்கிரனோட முப்பது நாளைக்கு ஒரு பயிற்சி இருக்குது, சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒரு பயிற்சி. இப்படி ரெகுலராக மற்ற மைனர் கிரகங்கள் எல்லாமே பயிற்சி ஆகிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மேஜர் கிரகங்கள் எப்போதுமே எல்லா எல்லா வருடத்துலேயும் ஒட்டுக்கா அனைவரும் பயிற்சி ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த வருஷம் மட்டும்தான் இருக்குது. அதனால பனிரெண்டு ராசிகளுக்குமே நாம் வந்து நல்ல விஷயம் கெட்ட விஷயம் பிரிக்கவே முடியாது. முதல் ஆறு மாதம் ஒரு குரூப்புக்கு நல்லா இருக்குது, ரெண்டாவது ஆறு மாதம் இன்னொரு குரூப் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த புத்தாண்டு பனிரெண்டு ராசிகளுக்கும் அமோகமான வாழ்வை தந்தே ஆகும். இப்போ நம்ம மேச ராசிக்கு போகிறோம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
வணக்கம், வாழ்க வளமுடன். எங்கள் குருநாதர் கணியரையா நல் ஆசியுடன் மகர ராசி தமிழ் புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும்? மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அற்புதம் தான். ஏழரை சனியிலிருந்து தப்பிக்கிறதே பெரிய அற்புதமான ஒரு விஷயம்தான். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கின்றார். உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் அமர்கிறார். அங்கே இருந்து பார்த்தீங்கன்னா துலாமையும் பார்வை செய்வார், தனுசையும் பார்வை செய்வார், கும்பத்தையும் பார்வை செய்கிறார். பொதுவாகவே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு குருனுடைய பலனை வைத்து தான் ப பலன்கள் சொல்லப்படுகிறது. ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று. பொதுவாக ஒரு ஒரு நல்ல விஷயம் குருவால் மட்டும் ஏற்படுவது அல்ல, சுக்கிர பகவானாலும் ஏற்படுவது தான். சனி பகவானால் தொழில் தொழில்கள் முன்னேற்றம் அடைவதை நாம் இங்கே பார்த்துருக்கோம். அட்டம சனியில கூட ஆட்சியை பிடித்தவர்களும் பல பேர் என்னால் உறுதியாக காட்ட முடியும். பிரபல அரசியல் பிரமுகர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசியில் நிறைய பேர் பேர்கள் இருப்பாங்க. அரசியல் தலைவர்களெல்லாம் எம்பி எம்எல்ஏவெல்லாம் இருக்கிறாங்க. இல்லை ஏழரை சனி நடக்குது முடிய போகுது அதெல்லாம் கிடையாது. ஒரு பொதுவாக ஒரு ஜாதகத்தில் வந்து அரசியல் பிரமுகர்கள் வெற்றி தரணும் அப்படின்னா சூரியனை மட்டுமல்ல சனியையும் வச்சு பார்க்கணும், குரு பகவானுடைய யோகத்தையும் பார்க்கணும். அதை விட்டுட்டு நம்ம எல்லா கிரகங்களும் இந்த குரு இங்கே இருக்குது அப்படிலாம் கிடையாது. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி உனக்கு இருக்கு, உனக்கு இந்த மாதிரி பலன்கள் நம்ம ஜாதகமே பார்க்கக்கூடாது. பொதுவாக ஒரு ஒரு நல்ல விஷயங்கள் கூட இந்த காலகட்டத்தில் தான் ஏற்படுது. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு எப்படி இருக்கும் என்பதை மதிப்பிற்குரிய மோச மோசாயா அவர்கள் விளக்குவார்.
மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எவ்வளோ அடித்தாலும் தாங்குவான், இவன் ரொம்ப நல்லவன். இந்த டயலாக் வந்து உங்களுக்கு தாங்க சூட் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த சனி பெயர்ச்சி, ஏன்னா இப்போ ஆண்டு தொடக்கத்திலே சனி பெயர்ச்சி ஆகிட்டார். ஒரு ராசிநாதன் சனி வந்து ஒன்று ரெண்டுக்கு வந்து ஆதிபத்தியம் பெற்று மூணில் இருக்கார். இது நல்ல நிலையான சூப்பரான நிலை, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஆனால் உங்களுடைய மூணு பன்னெண்டுக்குரியவர் குரு பகவான் ஆறில் போய் உட்கார்றார். அப்போ என்ன ஆகும்? தோள்பட்டை சார்ந்த வலியை ஏற்படுத்துவார்னா கண்டிப்பாக ஏற்படுத்துவார். அது சார்ந்த விரயம் உண்டானா கண்டிப்பாக விரயம் உண்டு. ஆனால் இந்த சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையாக கவனம் பண்ணணும். ஏன்னா இந்த சித்திரை மாதத்தில் பார்த்தீங்கன்னா வண்டியில் போகும்போது ஃபைன் கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா நீங்கள் ஹெல்மெட் போடல, இல்லை வண்டியில் பிரச்சனை, இல்லை வீட்டில் ஏதோ ஒரு தலைவாசலில் ஒரு மாற்றி அமைக்கக்கூடிய வாட்டர், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த குறிப்பாக இந்த சித்திரை மாதம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கானா இருக்குது. ஸோ இவங்க உங்களோட உயர் அதிகாரியை கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து தான் போகணும். ஏன்னா உங்களை வந்து வச்சு செய்கிறது அவரோட வேலையாக இருக்கும். ஏன்னா உயர் அதிகாரி உங்க நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்கள் உயர் அதிகாரியால் ஒரு அழுத்தம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்குமான நிலை. அது இந்த வருஷம் இல்லை, அது எப்போதும் இருக்கும். அது ஒரு பிறவி குணம்னு வச்சுக்க வேண்டியதான் நீங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களில் நீங்கள் எப்படி சமாளிக்க போகிறீங்கன்றதான் இப்போ இங்கே சொல்லுது. இந்த தமிழ் புத்தாண்டை நீங்கள் எப்படி செய்யலைன்னா சிவன் கோயிலில், ஏன்னா கேது பகவான் எட்டில் இருப்பதால் நீங்கள் சிவன் கோயிலில் போயிட்டு ஒரு மொட்டையை போட்டிங்கன்னா சரியான, பெண்களாக இருந்ததுன்னா ஒரு தலைமுடியை அந்த நுனி முடியை கொடுக்கலாம். ஸோ இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நடராஜர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். இல்லைன்னா அந்த அதாவது முகம் மாறிய, அதாவது எனக்கு மனித உடல் மிருகத்தலை உள்ள ஒரு இறை வழிபாடை நீங்கள் செய்தீங்கனாலும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். இந்த ஆண்டை இந்த பரிகாரங்கள் வழியாக நீங்கள் சிறப்பான ஆண்டாக அமைச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அற்புதமாக ஐயா சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் என்பதை தெளிவாக மோசஸ் ஐயா சொல்லியிருக்காங்க. கவனமுடன் இருந்தாலே போதும், இந்த புத்தாண்டை நம்ம வந்து ஆனந்தமாக ஆக்கிக்கலான்னு. அற்புதம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருஷம் எந்த மாதிரியான பாதகம், எந்த மாதிரியான கவனம் செலுத்தணும் என்பதை அன்புக்குரிய ஐயா ஜோதிடர் ஐயா அவர்கள், பாலமுரளி ஐயா அவர்கள் விளக்குவார்.
மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மகர ராசி இனி வரும் காலம் சிகரமே. முதல்ல இந்த ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து விடுதலை. இந்த ஏழரை வருஷம் நீங்கள் பட்ட கஷ்டம் இருக்கே, அந்த ஆண்டவனுக்கே கண்ணீர் வடிச்சிருப்பாங்க. சரியா? சாமிக்கே அடுக்குமான்னு நீங்கள் கேள்வியெல்லாம் கேட்டிருப்பீங்க. சாமி இருக்கா இல்லையான்னு கூட கேட்டிருப்பீங்க. வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வாழ்க்கையில் பிரச்சனை, கடனில் பிரச்சனை, அந்த கடனை கட்ட முடியாது. வீடு கட்டியிருப்பீங்க, கட்டின வீடு பெண்டிங்காக இருக்கும். அந்த கட்டின வீடு பெண்டிங்கான வீடு வர்ற வைகாசிக்கு மேலே அந்த வீட்டை கட்டி முடிச்சிடலாம். ஒன்றும் கவலை வேண்டாம். உங்களுடைய குழந்தைகள் பெரிய படிப்பு படிப்பாங்க. படிக்கிற குழந்தைங்களுக்கு கல்வி கடன் கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலியமாக அனுக்கிரகம் அந்த குழந்தை குழந்தைகளுக்கு கிடைக்கும். பதக்கங்களை வாங்குவாங்க. விளையாட்டு போட்டியில் மாநில அளவுலையும் வெளிநாடுக்கு போகிற அளவுலையும் உங்களுடைய குழந்தைகள் மிகப்பெரிய வெற்றி வெற்றியை கிடைக்கக்கூடிய அளவுக்கு பதக்கங்களை வாங்கி வெற்றி குவிப்பாங்க. அதே மாதிரி இந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண் அதிகாரிகள், பெண் நீதிபதிகள் இவங்கெல்லாம் நியாயமான தீர்ப்பையும் நேர்மையான தீர்ப்பையும் வாங்கி புகழ் பெறுவாங்க. அவங்களுக்கு இந்த வருடம் காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றமான வருடம்னு சொல்லலாம். பெண் குழந்தைகளுக்கு இந்த வருடம் பாதுகாப்பு தேவை. ஆசிரியர் பணியில் இருக்கக்கூடியவங்க, ஆசிரியர் பணியில் இருக்கக்கூடியவங்க, அரசாங்க பணியில் இருக்கக்கூடியவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். வழக்கு வரும், ஜாக்கிரதையாக இருக்கணும். போலீஸு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு வரும். எதுலையும் நிதானம் வேணும். நிதானத்தோடு கடைபிடித்தால் இவர்களுக்கு வெற்றி நிச்சயம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தீபாவளிக்கு அப்புறம் வரக்கூடிய படம் இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். இவங்க திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும். இரண்டாவது திருமணம் நடக்கிறவங்களுக்கு இந்த வருடம் திருமணம் நடக்கும். அதே மாதிரி மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மகர ராசியில் பார்த்தீங்கன்னா அவிட்டம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களில் உத்திராட நட்சத்திரக்காரங்க நம்ம திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபடுறது சிறப்பு.
உத்திராடம் உத்திராடம்
திருவோண நட்சத்திரக்காரங்க கேரளாவில் இருக்கக்கூடிய வாமன அவதாரம் எடுத்த குருவாயூரப்பனை வள வணங்குறது சிறப்பு. பெரும்பாலும் இந்த மகர ராசிக்காரங்க இரண்டு யானைகள் இருக்கக்கூடிய கோவில், ஐயனார் கோவில், இந்த மாதிரி யானை வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கேரள வழிபாட்டு ஸ்தலங்கள், கேரளாவில் இருக்கக்கூடிய யானைகளுக்கு உணவு கொடுக்க மூலியமா இவங்க அந்த தர்மத்தை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா இவர்களுக்கு வாழ்க்கை சிறக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.
வணக்கம். அற்புதமான ஒரு பலன். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள், காவல்துறை, அதாவது இராணுவம், இவங்களுக்கெல்லாம் அற்புதமான காலம்தான். என்ன காரணம் அப்படின்னா, ஏழா இப்போ வந்து இவர்களுக்கு செவ்வாய் நீச்சமாயிட்டான் அப்படின்னா இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோபங்கள் வந்து குறைக்கப்பட்டு கோபங்கள் ஒரு நிதான போக்கையும் அடைஞ்சு விடும். கோபங்கள் ஆறாம் இடத்துல குரு வர வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சிறப்பு, ஒரு இடத்துல பாதகத்தை தான் கொடுக்கணும், கவனமாக தான் இருக்கணும். பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம வீடு வந்து சம்பாத்திய சாதனை வீடுன்னுவாங்க. அந்த வீடு கெட்டு போகக்கூடாது. அங்கே கேது என்ற ஒரு கிரகம் இருக்கும் பொழுது என்னன்னா சம்பாத்தியத்தில் வந்து ஒரு தடைகளை காட்டும். அதில் வந்து ஒரு கவனமாக எடுத்துக்கணும். சிம்ம வீடு என்பது சம்பாத்தியத்திற்குரிய வீடு. இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டாலே போதுமானது. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்பேற்பட்ட நல்ல பலன்களை தரப்போகுது ஜோதிடர் விக்னேஷ் ஐயா அவர்கள் விளக்குவார்.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது ஏழரை சனியிலேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக நல்ல நிலைக்கு போகக்கூடிய குறிப்பிட்ட ராசிகளில் மகர ராசியும் ஒன்று. கொஞ்சம் உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிரிகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நண்பர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு போகிறது, இதெல்லாம் போகாமல் இருந்தாவே இந்த வருஷம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வருஷத்தில் ஆசிரியர்கள் நேரம் தவறாமையை கடைபிடிக்கணும். அரசு அதிகாரிகள் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய குடும்பம் பெரிதாகக்கூடிய ஒரு அமைப்பு காணப்படுது. மொத்தத்தில் இந்த வருஷம் மிக சிறப்பான ஒரு ஆண்டாக மகர ராசிக்கு அமைய போகுது. மகர ராசியை சேர்ந்தவர்கள் மேலும் தங்களுடைய அனுகூலமான பலன்களை பெறுவதற்கு நீங்கள் காளியம்மன் வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். நன்றி.
ரொம்ப அற்புதம் ஒரு பரிகாரம் சொன்னார். மகர ராசிக்காரர்கள் காளிகாம்பாளை வழிபட்டால் போதும் என்று. காரணம் என்ன அப்படின்னா, இந்த சிம்மத்தில் வந்து கேது பகவான் இருக்கின்றார், செவ்வாய் நீச்சம். இந்த காலகட்டத்தில் வந்து இந்த கேது பகவான் ஒன்றரை வருஷம் இருப்பார் இல்லையா? அப்போ அதனுடைய சம்பாத்தியம் வந்து பார்த்திங்கன்னா தடைகளை நீங்குவதற்கு அன்னை மகா காளிகாம்பாளை வழிபடும் பொழுது தடைகள் வந்து தகர்த்தெறியப்படும். இந்த தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இனி எப்பேற்பட்ட பலன்களை எல்லாம் அள்ளி கொடுக்க போகிறது, கவனமுடன் இருக்க போவது யார்?
மதிப்பிற்குரிய ஜோதிட பேராசிரியர் கே என் சித்தராஜ் ஐயா அவர்கள் விளக்குவார்.
மகர ராசி நேயர்களுக்கு இனிய விசுவாவசு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, ஆண்டின் தொடக்கத்திலே உங்களுக்கு ஆறாம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்றார். ஆறிலே சத்தியமாமுனி இருகாலிலே த தலை பூண்டதும் என்று ஒரு பழமொழி உண்டு. தானப்பா ஆறுக்கு தோஷம் உண்டு, தார்வேந்தர் பகையும் உண்டு அப்படின்ற ப பழமொழியும் உண்டு. தரையில் கிடைக்கின்ற தங்கத்தை எடுத்தால் கூட அது பித்தளையாக மாறிவிடக்கூடிய காலகட்டமாக தான் இது இருக்கின்றது. செய்யாத தவறுக்கு தண்டனை அனுப்பக்கூடிய காலகட்டம் என்பதால் மகர ராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களிலோ குழந்தைகள் விஷயத்திலோ கவனமாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் அவருடைய பார்வை பத்தாம் மீட்டருக்கும் பனிரெண்டாம் மீட்டருக்கும் ராசிக்கு இரண்டாம் மீட்டருக்கும் குருவினுடைய பார்வை பதிவதால் பார்வைப்படுகின்ற இடங்கள் சுபிச்சம் வரும், தொழில்கள் சற்று முன்னேற்றமும் அதாவது சுப விரய செலவுகளும், அதே சமயத்தில் குடும்பத்தில் சில புதிய நபர்கள் வருகையும் உங்களுக்கு இருக்கும். அதே சமயத்தில் இரண்டாம் வீட்டிலே இருக்கின்ற ராகு பகவான் உங்களுடைய வாக்குறுதியை பொய்யாக்குவார். கொடுத்த வாக்குறுதியை கா காப்பாற்ற முடியாது, தவணைகள் சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதற்கு அடுத்தபடியாக மகர ராசிக்கு எட்டிலே கேது வருவதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதேனும் இருந்தால் அவற்றினை நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். ஒரு மெடிக்கல் செக்கப் செய்து கொள்வது இந்த காலகட்டத்திலே நன்மையாக இருக்கும். ஆகவே அதாவது ஏழரை சனி என்கிற பிடியிலிருந்து விடுபடுகிறீர்கள். அதுவே உங்களுக்கு வந்து இந்த ஆண்டிலே மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிறது. மூன்றாம் இடத்துல இருக்கின்ற சனி பகவான் வெற்றி சனியாகவும் சகாய சனியாகவும் பல்வேறு வெற்றிகளை குவிக்கக்கூடிய சாதனை பண்ணக்கூடிய அமைப்பையும் கொடுப்பார். இந்த இரண்டரை வருட காலங்களே புதிய தொழில் முயற்சிகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதே சமயத்திலே மற்ற கிரகங்களை பார்க்கும்போது சற்று கவனமாகவும் இருக்க வேண்டும், சிந்தித்து செயல்பட வேண்டும். உங்களை உங்களுடைய வாழ்க்கை தரம் வாழ்வாங்கு வாழ்ந்து இறை பரிகாரத்தோடு நீங்கள் வெற்றி பெற நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன்.
ரொம்ப அற்புதமான ஒரு பலன்களை சொன்னார். அதாவது மகர ராசி அன்பர்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள் கவனமுடன் செயல்பட்டால் மிக ஆனந்தமான வாழ்வை பெறலாம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.